வணக்கம். நம்ம போன நிகழ்ச்சிகளில் இந்த கிருஷ்ணர் துவாரகையில் ராஜ்யம் அமைச்சதை பற்றியும், அதன் பின்பு பஞ்ச பாண்டவர்களுடைய கதை தொடங்குறதை பற்றியும், அதாவது mahabharata கதை தொடங்குறதை பற்றியும் பார்த்தோம். இந்த நிகழ்ச்சியில் கிருஷ்ணரை பற்றியும் அவர் எப்படி மகாபாரதத்துக்குள்ளே வராரு அப்படின்றத பற்றியும் பார்ப்போம். சாந்திபினி ஆசிரமத்தில் கிருஷ்ணர் படிச்சதா, அதாவது ஒரு ஆசிரமத்தில் ஒரு மகரிஷிகிட்ட படிச்சதா சொன்னோம்ல, அந்த ஆசிரமமானது சாந்திபினி ஆசிரமம். அதாவது சாந்திபினி மகரிஷி வச்ச ஆசிரமத்தில் கிருஷ்ணர் படித்து ஒரு துவாரகைன்ற ஒரு அழகிய நகரத்தை அமைக்கிறாரு. அதெல்லாம் அமைச்சு அவர் வசுதேவர், அதாவது வசுதேவருக்கு மகனாக இருந்து தன்னுடைய நண்பனான சுதாமாவிற்கு, அதாவது குசேலர் என்று சொல்லுவோம், குசேலருக்கு உதவி செய்து அனைத்தும் செய்ததை பற்றி தான் நம்ம வந்து தெரிஞ்சிருப்போம். இப்போ மகாபாரதோடைய கதை இங்கே தொடங்குது. கௌரவர்கள் நூறு பேர் பிறக்கிறார்கள். டெஸ்ட் பேபி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அந்த காலத்தில் இருக்கக்கூடிய அந்த மெத்தடில் அவங்க நூறு பேர் பிறக்கிறாங்க. பாண்டவர்களும் இங்கு பிறக்கிறார்கள். பாண்டவர்கள் மந்திர ரூபமாக பிறக்கிறார்கள். அதாவது நம்முடைய பாண்டுவிற்கு ஒரு பெண்ணி பெண்ணிடம் அவன் உறவு வைத்துக் கொள்ள ஆசைப்பட்டால் அவன் பஸ்மமாகி விடுவான் என்று கிந்தமர் என்ற மகரிஷி சாபம் விட்டிருப்பார். அதற்கேற்ப அவரால் அந்த பாண்டுவினால் ஒரு பெண்ணிடம் நெருங்க முடியாது. நெருங்கினால் அவன் பஸ்மமாகி விடுவான், அதாவது இறந்து விடுவான். அப்படிப்பட்ட அந்த கிந்தமருக்கு என்ன செய்தார்னா, கிந்தமர் அவருடைய மனைவியும், மனைவி மானா வந்து கிந்தமரோட விளையாடி கொண்டிருக்கும் போது அவருடைய மனைவியை இவன் கொன்று விடுகிறான். அப்பொழுது கிந்தமர் கோபப்பட்டு இவ்வாறான ஒரு சாபத்தை விடுகிறார். குந்தியை அவன் திருமணம் செய்கிறான். குந்தி வந்து கண்ணனுடைய அத்தை மகள். இவ்வாறு குந்தியை திருமணம் செய்து இன்னொரு ஒரு மனைவியும் திருமணம் செய்து கொள்கிறான். இப்பொழுது அவர்களுக்கு குழந்தை இவ்வாறு இல்லாத காரணத்தினால் மந்திர ரூபமாக குழந்தைகளை பெற்றுக்கொள்கிறார்கள். மந்திர ரூபமாக பார்த்தோம்னா யமன், இந்திரன், அஸ்வினி குமாரர்கள் என்று இவர்கள் அனைவரிடமும் குழந்தைகளை பெற்றுக்கொள்கிறார்கள். யமனிடம் தருமரும், இந்திரனிடம் அர்ஜுனனும், இப்படி மந்திர ரூபமாக இந்த குழந்தைகளை அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். முறையே இந்திரன், அஸ்வினி குமாரர்கள் போன்ற தெய்வங்களிடமிருந்து குழந்தைகளை பெற்றுக்கொள்கிறார்கள். இப்படி அந்த குந்தியானவள் மந்திர ரூபமாக மூன்று குழந்தைகளை பெற்றிருக்கிறார். மீதி இரண்டு குழந்தைகளை தன்னுடைய, அதாவது தன்னுடைய தங்கச்சியான, அதாவது பாண்டவனுடைய இன்னொரு மனைவிக்கு இந்த இரு குழந்தைகளாக நமக்கு தெரிந்த தெரிந்தவாறு நக்குலன், சகாதேவன் என்று இரு குழந்தைகள் அவருடைய இரண்டாவது மனைவிக்கு இறைவன் மூலமாக, அதாவது மந்திர ரூபமாக பிறக்கிறது.
இப்படி இந்த இரு குழந்தைகள் எல்லாம் பிறந்து, அதாவது இந்த ஐந்து குழந்தைகள் பிறந்து, இந்த இரு குழந்தைகள் வந்து ஒற்றை சகோதரர், அதாவது சகோதரர்களாக ஒன்றிய சகோதரர்களாக பிறந்த பின் இவர்கள் அனைவரும் ஒரு குடும்பமாக அழகாக இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் பாண்டுவிற்கு அவனுடைய இரண்டாவது மனைவி மேல் ஆசை வந்து நெருங்க செல்கிறான். அப்பொழுது பாண்டு இறக்கிறான். பாண்டு இறந்த பின் இவர்கள் அனைவரும் அஸ்தினாபுரம் செல்கிறார்கள். அஸ்தினாபுரத்தில் கௌரவர்களும் வளர்கிறார்கள். கௌரவர்களுக்கு கௌரவர்களுடன் அவர்களுடைய மாமனான சகுனியும் சேர்ந்து இருக்கிறான். சகுனிக்கு எப்படியாவது இந்த அஸ்தினாபுரத்தை, இந்த குரு வம்சத்தை அழித்துவிட மாட்டோமா என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. இந்த குரு வம்சத்தை அவன் எப்பாடுபட்டாவது அழிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பெரும் சதியை தீட்டுகிறான். பாண்டவர்களையும் கௌரவர்களையும் எதிரியாக்குகிறான். பாண்டவர்களை கௌரவர்களை எதிர் எதிரெதிர் அணிக்கு தள்ளுகிறான். கௌரவர்கள் பாண்டவர்களை எதிர்க்கும் அளவு அவனால் செய்ய முடிந்தவற்றை செய்து கௌரவர்களை பாண்டவர்களை எதிர்க்கச் செய்யுமாறு மாற்றுகிறான். இப்படி பெரும் ஒரு புரட்சியை செய்கிறான். இப்படி அவன் திட்டங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறுகிறது. கௌரவர்களும் வளர்கிறார்கள், பாண்டவர்களும் வளர்கிறார்கள். முறையை ஒன்றாக வளர்ந்து நமக்கு தெரிந்தார் போல துரோணாச்சாரனுடைய ஆசிரமத்தில் பல்வேறான வித்தைகளை கற்று ஒன்றாக வளர்கிறார்கள். இப்பொழுது அவர்களுக்கு திருமண வயது நெருங்கிவிட்டது. நமக்கு நமக்கு தெரிந்தவாறு அர்ஜுனனுக்கும் அர்ஜுனனுக்கும் திரௌபதிக்கும் திருமணம் நடக்கிறது. திரௌபதி அர்ஜுனனை மணக்கிறாள். ஆனால் திரௌபதியினுடைய சாபத்தினால் ஐவருக்கும் ஒரு மனைவியாக மாறுகிறாள். அவர்கள் ஐவருக்கும் தனித்தனி மனைவியர் உண்டு, அவர்களுக்கும் குழந்தைகள் உண்டு. இந்த இடத்திலும் திருமணம் அனைவரும் நடக்கிறது. அனைத்தும் முடிந்து விட்டது. ராஜ்ய பங்குபாடு என்னும் பொழுது பாண்டவர்களுக்கு இந்திரபிரஸ்தம் என்ற நகரம் வழங்கப்படுகிறது. இந்திரபிரஸ்தத்தை தர்மர், நம்ம அனைவருக்கும் தெரிந்த தர்ம மகாராஜா ஆண்டு கொண்டிருக்கிறார். அவர் ஆளத் தொடங்கும் முன் கௌரவர்கள் சகுனியுடைய திட்டத்திற்கு ஏற்ப அந்த இடத்திற்கு தீ வைத்து அவர்களை ஆளவிடாமல் இந்திரபிரஸ்தத்தை அழிக்கிறார்கள். தர்மர் என்ற நம்முடைய பாண்டவருடைய சகோதரன், அதாவது பாண்டவனுடைய பாண்டவ சகோதரர்களில் முதன்மையான தர்மர், அவருடைய அந்த இடத்தை விட்டு விட்டு, அதாவது அந்த இந்திரபிரஸ்தத்தை விட்டு அஸ்தினாபுரத்திற்கு வருகிறார். யுதிஷ்டிரனான அவர் வரும்பொழுது அஸ்தினாபுரமே ஒரு புறம் ஒரு விதமாக பார்க்கிறது. ஏன் வந்தா என்று கேட்கும்போது இவ்வாறான விஷயங்களை சொல்லும் பொழுது, ராஜ்யத்தில் பங்குபாடு வேண்டும் என்றால் என்னுடைய இந்த ஆட்டத்தில் ஜெயித்து காமி என்று சகுனி சொல்ல, அவர்கள் இருவரும் சூதாட சூதில் பாண்டவர்கள் அனைத்தையும் இழக்கிறார்கள். அவருடைய நாட்டை, வீட்டை என்ற அனைத்தையும் இழந்த பின் அவர்களிடம் இருப்பது அவருடைய மனைவி திரௌபதி மட்டும்தான். திரௌபதியும் இழக்க துணிகிறார் தர்மர். அந்த நேரத்தில் எவ்வளவு சொல்லியும் கேட்காமல் அவர்கள் உடைய அண்ணன், ஆஹ் அதாவது அண்ணனுடைய சொல்லி, அண்ணன் எவ்வளவோ சொல்லி கேட்காமல் அண்ணனுடைய சொல்லுக்கு மௌனம் சாதிக்கிறார்கள். பாண் பாண்டவர்கள் திரௌபதியை இழக்கிறார்கள். திரௌபதியினுடைய ஆடையானது அங்கு கழட்டப்படுகிறது. அப்போது கிருஷ்ணர் திரௌபதிக்கு அருள் புரிகிறார். இவ்வாறான கிருஷ்ணர் முதல்ல நம்ம வரதை பார்க்கிறோம். இந்த திரௌபதிக்கு எப்போ கிருஷ்ணர் உதவினாரோ அந்த நேரத்திலிருந்து கிருஷ்ணர் என்ற ஒரு கேரக்டர் இந்த மகாபாரதத்துக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா வருது. அதான் முதன்மையான சீனா நம்ம பார்க்கிறோம். இந்த பாஞ்சாலியினுடைய சபதத்தை மகாபாரதத்தில் அவ்வளோ அழகாக எழுதியிருப்பாரு.
இப்படி இந்த பாஞ்சாலி சபதம் விட்டு துச்சாதன எந்த ஒரு துத்தாத துச்சாதனன் தன்னுடைய ஆடையை கழட்டினானோ அந்த துச்சாதனுடைய ரத்தத்தினால் தனக்கு அபிஷேகம் செய்யப்பட வேண்டும் என்று அவள் அவர் வந்து அந்த இடத்தில் சபதம் விட்டு தன்னுடைய கூந்தலை போர் முடியும் வரை அவிழ்த்தே விட்டிருந்தாள் திரௌபதி. இவ்வாறாக திரௌபதி சாபம் விட்டு சபதம் ஏற்று அந்த மேடையை விட்டு இறங்குகிறார். இவர்களுக்கு ஒரு ஆணையம் பிறப்பிக்க பிறப்பிக்கப்படுகிறது. அதாவது இந்த பாண்டவர்களான இவங்க பதினாலு ஆண்டுகள் வனவாசம், அதாவது வனத்தில் ஒரு காட்டில் வாசம் செய்ய வேண்டும். ஒரு வருடம் அஞ்ஞான வாசம், யாருக்கும் தெரியாமல் வாசம் செய்ய வேண்டும். இந்த அஞ்ஞான வாசத்தின் பொழுதுதான் விராட பருவம் என்ற ஒரு பருவம் நடக்கிறது. அந்த நேரத்தில் நடக்கும் பொழுதுதான் அஞ்ஞான வாசம் செய்து கொண்டிருக்கும் அவர்களை இவர்கள் கண்டுபிடித்தால் மீண்டும் பதினாலு வருடம் வனவாசம் செய்ய வேண்டும். அந்த மீண்டும் பதினாலு ஆண்டுகள் வனவாசம் செய்வதை தடு தடுக்க இந்த அஞ்ஞானவாசம் ஒழுங்காக செய்யப்பட வேண்டும். அந்த அஞ்ஞானவாசத்தையும் கடந்து அந்த பதினாலு ஆண்டுகள் வனவாசத்தையும் கடந்து இவர்கள் திரும்ப ராஜ்யத்தில் பங்கு கேட்க வரும்பொழுது தர முடியாது போர் என்று சொல்ல போருக்கு துணிகிறார்கள் பாண்டவர்கள். இந்த பாண்டவர்களுக்கு அந்த நேரத்திலிருந்தே கண்ணன் உதவி செய்கிறார். கண்ணன் இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் கண்ணன் குந்தி கண்ணனுக்கு அத்தை மகன், அதாவது குந்தி கண்ணனுக்கு அத்தை உறவு என்பதாக இருப்பதால் குந்தியினுடைய பெயரால் அவரும் அங்கு வருகிறார். போரானது துவங்க ஆரம்பிக்கிறது. இதற்கிடையில் கர்ணன் என்ற ஒருவன் கௌரவர் பக்கம் இணைகிறான். கர்ணன் குந்திக்கு மகனாவான். குந்திக்கு திருமணமாக ஆவதற்கு முன்பே சூரியனுக்கும் குந்திக்கும் ஒரு மகனாக கர்ணன் பிறப்பதை நம்ம பார்த்திருக்கோம். இப்படி இங்க போரானது ஆரம்பிக்கிறது. அஞ்ஞானவாசத்தை கடந்து அனைத்தையும் கடந்து அந்த விராட பருவம் நடக்கும் பொழுதுதான் அங்க பீமனுக்கும் ஆஹ் திருமணம் நடந்து கடோத்கஜன் என்ற மகன் பிறக்கிறான். இவ்வாறான பெரிய விஷயங்கள் அனைத்தும் இந்த மகாபாரதத்தில் நிகழ மகாபாரத போரானது தொடங்க ஆரம்பிக்கிறது. இரு அணிகள் பிரிகிறார்கள். துரோணரும் அஸ்வத்தாமனும் ஆஹ் கௌரவர்புறம் இருக்க, கண்ணன் மட்டும் பாண்டவர்புறம் இருக்க, பீஷ்மரான நம்முடைய கங்கை மைந்தரும் கௌரவர்புறம் இருக்க, போரானது ஆரம்பிக்கும் நேரத்தில் அனைவரும் அணி திரட்டுகிறார்கள். அந்த நேரத்தில் பாரதம் முழுக்க இவர்கள் அணி திரட்ட ஆரம்பிக்கிறார்கள். பாரதம் முழுக்க அணி திரட்ட ஆரம்பிக்கும் பொழுது நம்முடைய தமிழகம் தமிழகத்தை சார்ந்த பாண்டியர்களும் சோழர்களும் பாண்டவர் பக்கம் நிற்கிறார்கள் என்பதை பட் என்பதான என்பதாக நாம் வந்து இந்த புராணங்களில் பார்க்கிறோம். அவர்கள் இந்த பாரதமே ஒன்றாக போர் புரிந்தனால்தான் இந்த போருக்கு மகாபாரத போர் என்றே பெயர் வந்தது. அதில் பாண்டவர்களும் பாண்டியர்களும் சோழர்களும் கேரள புத்திரர்களும் சேர்ந்து பாண்டவர் பக்கம் நிற்க போரானது தொடங்குகிறது. அப்புறம் சலியன் நிற்கிறான், அவருடைய மகன்கள் நிற்கிறார்கள். பாண்டவருடைய மாமாவும் வந்து சதி செய்யப்பட்ட அப்புறம் நிற்கிறான். இப்படி கௌரவர்புறம் படைகள் அதிகமாகிறது. பாண்டவர்புறம் இருக்கும் படைகள் கௌரவரை எதிர்க்கும் அளவு பலமானதாக இல்லை. பா கௌரவர்புறம் வந்து பீஷ்மர் இறக்கும் வரை கர்ணன் போர் புரியக்கூடாது என்ற ஒரு சொல்லானது சொல்லப்பட்டு ஆணையிடப்பட்டு கர்ணன் வந்து பீஷ்மர் இருக்கும் வரை போர் புரியாமல் இருக்கிறான். இப்படியெல்லாம் நடக்க இந்த போர் ஆரம்பிக்க நேரத்தில் அர்ஜுனன் போரை நிறுத்துகிறான். கண்ணனிடம் கேட்கிறான், என்னுடைய உறவுகளை நான் கொல்ல வேண்டுமா என்று கேட்கிறான். கண்ணன் சொல்கிறார், ஆமாம். சரி, கண்ணன் எப்படி சார் வந்தார் போருக்குன்னா, இந்த போர் ஆரம்பிக்கிறது ஒரு முக்கியமான காரணமா கண்ணனும் இருக்காரு. கண்ணன் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த மகாபாரத போர்ல பாணர்கள், அதாவது பாணருடைய அணிக்கு ஒரு சாரதியா இருக்காரு. நம்ம பார்த்த சாரதின்னு பார்த்திருப்போம். பார்த்த சாரதி அதாவது பாணர்களுக்கு சாரதியா நம்ம இங்க கண்ணன் விளங்குறாரு. விளங்கின பின்பு போரை நிறுத்துகிறான். அப்போது கண்ணன் உபதேசம் செய்ய ஆரம்பிக்கிறார். அந்த இடமானது அப்படியே நிற்கிறது. அப்படியே ஒரு மோஷன்லெஸ்ஸா நிற்கும் பொழுது பகவத்கீதை உபதேசமானது அங்க நடக்க ஆரம்பிக்கிறது. கண்ணன் ஏன், எதற்கு, எதனால் என்று விளக்க அர்ஜுனன் அதனை கேட்க இந்த இந்த ஒரு பெரும் விஸ்வரூப காட்சியானது அங்க நிகழ யாருக்கும் தெரியாமல் அர்ஜுனனுக்கு பலவாறான உபதேசங்கள் கண்ணன் செய்ய இந்த போரானது நிகழ ஆரம்பிக்கிறது. இந்த போர் நிகழ்வதற்கு முன்பாக பல்வேறான விஷயங்களுக்கு இந்த கிருஷ்ணரானவர் பதில் கூறுகிறார். இந்த பகவத்கீதையில ஒவ்வொரு பருவத்திலும் என்னெல்லாம் நடக்கும், அதாவது பதினெட்டு சாப்டர் என்று சொல்லுவோம். பதினெட்டு அத்தியாயங்களும் எழுநூறு ஸ்லோகங்களும் இந்த பகவத்கீதையில ஒவ்வொரு மனிதனுக்கு தேவையான ஒவ்வொரு விஷயத்தை பத்தியும் சொல்லிருக்காங்க. ஏன், எதற்கு, எப்படி, எதனால், எதனை என்று இவ்வாறான கேள்விகளுக்கு கண்ணன் அர்ஜுனனுக்கு பதில் கூறுகிறார். அர்ஜுனன் கேட்டுக்கொண்டு போருக்கு தயாராகிறான். கண்ணன் என்ன சொன்னாரு? கண்ணன் என்னெல்லாம் சொன்னதுனால அர்ஜுனன் வந்து போருக்கு தயாராகிறாரு? என்னதான் அவங்க வந்து அதனுடைய பெரியப்பா பசங்க, எப்படி அவங்களை கொல்ல முடியும்? விதுரன் ஒரு கேரக்டர் சொன்னீங்க, விதுரனுக்கு என்ன ஆச்சு? விதுரன் என்னதான் பண்ணாரு? அவர் ஏன் போர்ல பங்கேற்கலையா? அப்படிலாம் நம்ம பார்த்தோம்னா அடுத்த நிகழ்ச்சியில இன்னும் விரிவா விதுரனுக்கு என்ன ஆனது, இந்த இந்த பகவத்கீதை என்ன நடந்தது, இந்த போர் எப்படி முடிந்தது, முடிந்த போர் தான், ஆனா அதற்கு பின்பு என்ன நடந்தது, கண்ணனுடைய வாழ்க்கைக்கு என்ன நடந்தது, இப்ப இப்ப இப்போ அந்த தலங்கள்லாம் எப்படி இருக்கு, அந்த போர் உண்மையாவே நடந்ததா அப்படின்றத பத்தி அடுத்து வரும் நிகழ்ச்சிகள்ல விரிவா பார்ப்போம். நன்றி.